ஞானகுரு அவர்கள் அடிக்கடி நமக்கு சொல்வது, குருநாதர் எமக்கு கொடுத்தது அனைத்துமே அனுபவ பாடம்தான். பள்ளியில் கொடுப்பது போன்று பாடநிலைகளாக கொடுக்கவில்லை. எல்லாவற்றையுமே நேரடியாக உணர்வு பூர்வமாக உணர்ந்து அறியும்படிதான் என் உடலுக்குள்ளேயே அதை செயல்படுத்தி காட்டித்தான் இயற்கையின் பேர் உண்மைகளை, அணுவினுடைய ஆற்றலாக இருந்தாலும் சரி, அண்டத்தினுடைய இயக்கமாக இருந்தாலும் சரி, உயிரின் இயக்கமாக இருந்தாலும் சரி, அனைத்தையுமே இப்படித்தான் எனக்கு உணர்த்தினார் என்று பலமுறை நமக்கு குருவிடம் பெற்ற அனுபவங்கள் என்ற நிலையில் சொல்லியுள்ளார். இந்த வாழ்க்கையில் நாம் அன்றாட வாழ்க்கையில் எத்தனை பேரிடம் பழகினாலும் ஒருவரை பார்க்கப்படும் பொழுது உதவியோ மற்ற நிலைகள் நமக்கு கிடைக்கும் பொழுது அவரை நாம் நல்லவர் என்றுதான் எண்ணுகின்றோம். ஆனாலும் சந்தர்ப்பத்திலே ஒரு எதிர்மறையான உணர்வாகிவிட்டால் அதனால் பகைமையாகி மோசமானவன், ஏமாற்றி விட்டான், நண்பனாக பழகினான், ஆனால் இப்படி கெட்டவனாகிவிட்டானே, கெட்டவனாக நமக்கு தெரியாமல் போய்விட்டதே என்று இப்படித்தான் நமக்குள் விளைகின்றது. என்னால் நாம் எண்ணியது எதுவோ அதுவே உருவாகி அந்த பகைமையைத்தான் நமக்குள் உருவாக்க முடிகின்றது என்றால் இது உயிருடைய வேலை. நல்லவன் என்று காட்டியதும் சரி, அவனை கெட்டவன் என்றும் காட்டியதும் சரி, சந்தர்ப்பத்தில் நாம் எடுத்துக்கொண்ட எண்ணங்கள் உணர்வாக இருந்தாலும் அதை நாம் நுகர்ந்து விட்டால் உயிர் அத்தகைய உருவாகத்தான் நம்மை உருவாக்கிவிடும் என்றால் இதை குருநாதர் நேரடியாக உணர்வதற்காக பல இடங்களுக்கு என்னை சுற்றும்படி செய்து பல உண்மைகளை உணர்த்தினார். இந்த வாழ்க்கையில் மனிதன் எப்படி தெளிய வேண்டும், தெளிந்த நிலையில் கொண்டு எவ்வாறு வாழ வேண்டும், எந்த வழியிலே வாழ வேண்டும் என்று காட்டினார். ஒரு சமயம் அங்கே இமயமலை பக்கம் பத்ரிநாத்துக்கு போகச் சொல்லுகின்றார். அங்கேயெல்லாம் பனிப்பாறைகள் இருக்கக்கூடிய இடம்தான். வெறும் கோவண துணியை கட்டி கொண்டுதான் போகச் சொல்லுகின்றார். அப்படி போகச் சொன்னாலும் அவர் ஒரு நட்சத்திரத்தினுடைய சக்திகளை எம்மை எடுக்கும்படி சொல்லுகின்றார். அதை நீ சுவாசித்தால் உன் உடலிலே சூடு ஏறும், இந்த குளிர் உன்னை பாதிக்காது என்று சொன்னார். அவர் சொன்னதை அதை வழி செய்தால் அந்த குளிர் நம்மை பாதிக்காது. ஆனாலும் அவர் சொன்னதை அதை எடுக்கவில்லை என்றால் நாம் இறந்து விடுவோம் என்றால் அவர் அப்படித்தான் அதை சொல்லி அந்த சக்தியை காட்டினார். அப்படி அவர் சொன்னபடி அந்த நட்சத்திரத்தினுடைய சக்தியை எடுத்து அந்த பனிப்பாறைகளுக்குள்ளே நான் நடந்து சென்று கொண்டிருந்தேன். இருந்தாலும் இந்த பாசம் பற்று என்ன செய்கின்றது? இங்கே பழனியிலே என் வீட்டில் இருக்கும் என் பையனை பற்றிய நினைவுகள் அந்த சந்தர்ப்பத்தில் வருகின்றது. அடடா, அவனை விட்டுவிட்டு வந்துவிட்டோமே, இப்பொழுது அவன் அங்கே என்ன செய்கின்றானோ ஏது செய்கின்றானோ எப்படி இருக்கின்றானோ என்று எண்ணினேனோ இல்லையோ, குருநாதர் சொன்னதை அந்த நேரத்தில் எடுக்க விட்டுவிட்டேன்.
சிறிது நேரத்தில் இந்த இருதயம் என்ன செய்கின்றது? அப்படியே படபடபட என்று அது இரைச்சல் அதிகமாக ஆரம்பித்தது. சிறிது நேரத்தில் உயிரே போய்விடும் போலாகிவிட்டது. ஆனால் அடுத்த கணமே குருநாதர் அங்கே வருகின்றார். என்றால் இது போன்ற சந்தர்ப்பங்களில் எல்லாம் குருநாதர் வந்து எமக்குள் நினைவுபடுத்துவார். மனமே இனியாகிலும் மயங்காதே, பொல்லா மானிட வாழ்க்கையில் தயங்காதே, பொன்னடி பொருளும் பூமியில் சுகமோ, மின்னலை போலே மறைவதை பாராய், மின்னலை போலே மறைவதை பாராய். இப்பொழுது உன் உடல் எரிகிறது. இந்த உடலை விட்டு நீ சென்று விட்டால் யாரை நீ பார்க்கப் போகின்றாய்? யாரை காப்பாற்றப் போகின்றாய்? உன்னையே காப்பாற்ற முடியவில்லையே என்று கேட்கின்றார். நேற்றிருந்தார் இன்று இருப்பது நிஜமோ, நிலையில்லா இவ்வுலகம் உனக்கு சதமாமோ என்று இந்த பாடலை பாடி இந்த கேள்விகளை எழுப்புகின்றார் குருநாதர். இந்த மனித உடலைத்தான் நீ நிலைத்தது சதமானது என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னிடம் நான் சொன்ன நிலைகள் கொண்டு நீ அந்த அருளொளி பெற வேண்டும், அந்த அருளொளி என் பையன் பெற வேண்டும், அந்த அருளொளியால் அவன் காக்கப்பட வேண்டும் என்று நீ எண்ணி இருந்தால், அந்த உணர்வை செலுத்தி இருந்தால் இந்த நிலை உனக்கு வராதே என்று அந்த இடத்தில் இப்படி காட்டுகின்றார். அதனால் ஒவ்வொரு இடத்திலும் நாம் எண்ணக்கூடிய எண்ணங்கள், சுவாசிக்கூடிய உணர்வுகள் நம்மை அறியாமலே இந்த மனதை, நம் எண்ணங்களை, நம் உணர்வுகளை எப்படியெல்லாம் அது மயங்கும்படி, தயங்கும்படி செயலற்றதாக ஆக்குகின்றது என்பதை அந்த இடத்தில் வைத்து இந்த வாழ்க்கையில் நாம் நல்ல எண்ணங்கள் கொண்டு, உயர்ந்த எண்ணங்கள் கொண்டிருந்து அதன் வழி செயல்படுத்திக் கொண்டிருந்தாலும் தன்னை அறியாமலே உடலுக்குள் எடுத்துக்கொண்ட ஏற்கனவே விளைந்தது அதன் உணர்ச்சிகளை தூண்டப்படும் பொழுது நமக்கு எப்படி அது பாதுகாப்பற்றதாக மாற்றுகிறது என்பதை அங்கே நிதர்சனமாக காட்டுகின்றனர். இப்பொழுது குருநாதர் சொல்லுகின்றார், இப்பொழுது உங்களையும் தியானம் இருக்கும்படி சொல்லுகின்றோம். ஆனால் குழந்தை மீது நீங்கள் பிரியமாக இருக்கின்றீர்கள். அது என்ன செய்கின்றது? ஆனால் படிக்கின்றான், பாடங்களில் அவன் எல்லாம் செய்கின்றான், நன்றாக படிக்கிறேன் என்று எண்ணிதான் பரீட்சையும் எழுதுகின்றான். ஆனால் தோல்வி அடைந்து விட்டால் நாம் என்ன எண்ணுகின்றோம்? இவ்வளவு பணத்தை செலவழித்தேன், சரியாக படிக்காமல் போய்விட்டானே என்ற வேதனை வருகின்றது. அது செலவழித்தேன், இப்படி ஆகிவிட்டது என்று அந்த ஆசையை வைக்கப்படும் பொழுது அந்த குழந்தையை காப்பதற்கு மாறாக கொடுத்த பொருள்களை, கொடுத்த பணத்தை எல்லாம் இப்படி வாரி தொலைத்து விட்டாயே இப்படி செய்துவிட்டாய் என்று வேதனையைத்தான் எடுத்து வருத்தத்தை தான் நாம் படுகின்றோம். ஆனால் அதற்கு பதிலாக மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் காட்டிய அந்த அருள் வழியில் அந்த மாமகரிஷியின் அருள் சக்தி நாங்கள் பெற வேண்டும் என்று அதை வலுவாக்கி, அந்த மாமகரிஷியின் அருள் சக்தி எங்கள் குழந்தை உடல் முழுவதும் படர வேண்டும், என் குழந்தைக்கு கல்வியில் நல்ல ஞானம் வர வேண்டும், அதற்குண்டான ஞான சக்தி அவனுக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணினால் அந்த வேதனை நம்மை பாதிக்காது. அவனுக்குள் இந்த அருள் உணர்வுகள் பாய்ந்து அவனையும் சிந்திக்கும்படி செய்யும். எதனால் நான் தோல்வி அடைந்தேன் என்று அவன் அறிந்து அதை மாற்றி அமைத்து சரியான பாதையில் அவனை செலுத்தும்படி செய்யும். ஆக இந்த வாழ்க்கையிலே வேதனையையோ துன்பத்தையோ கஷ்டத்தையோ நஷ்டத்தையோ எண்ணி அதையே எண்ணி வாழ்வதை, அந்த பழக்கத்தை விடுத்துவிட்டு அருள் வழியில் நாம் வாழ வேண்டும், அந்த அருள் வழியில் நீங்கள் செல்ல வேண்டும் என்றுதான் குருநாதரை சுட்டிக்காட்டி, குருநாதர் எனக்கு காட்டியது இந்த அருள் வழியைத்தான், அந்த அருள் வழியைத்தான் உங்களுக்கும் போதிக்கின்றோம் என்று சிக்கலான நேரங்களில் நாம் இந்த மனதை வாட்டாதபடி, நம் எண்ணங்கள் உணர்வுகளை பலவீனப்படுத்தாதபடி அருள்வழி பெற வேண்டும், அருள்வழி வாழ வேண்டும், அந்த அருள் சக்தி நாங்கள் பார்க்கும் அனைவரும் பெற வேண்டும், அனைவரும் அருள்வாழ்க்கை வாழ வேண்டும், இருளிலிருந்து விடுபட வேண்டும் என்று அந்தந்த சந்தர்ப்பத்திலெல்லாம் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் அவருக்கு எப்படி இக்கட்டான நேரங்களை நினைவுபடுத்தி அந்த உணர்வுகளை அவரை பெரும்படி செய்தார். குருநாதரும் நமக்கு இத்தகைய வழியை காட்டுகின்றார்கள்.